6th NCERT book இருக்கிற சோசியல் அண்டு பொலிட்டிக்கல் லைஃப்ன்ற சோசியல் சயின்ஸ் புக்கிலேருந்து ஆறாவது NCERT புக்கிலேருந்து நாம் ஒரு தலைப்பை பார்க்கலாம். அம்பேத்கர் வந்து எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஏன் புத்த மதத்திற்கு மாறினார்ன்றதுக்கான ஒரு ரீசன் வந்து இந்த புத்தகத்தில் கொடுத்துக்கிறாங்க. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவர் வந்து அனைத்து உறுப்பினர்களையும் சமமாக நடத்தும் ஒரு மதத்திற்கான தேடலில் ஈடுபடும் போது புத்த மதத்திற்கு அவர் மாறிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு என்ன சொல்ல வராங்கன்னா, புத்தகத்தில் வந்து அதை வந்து லாஸ்ட்டாக சொல்கிறாங்க. எந்த இடத்துல, இந்த இடத்துல சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது later in life he converted to the Buddhism in his reach search for a religion that treated all members equal. அதாவது அனைத்து நபர்களையும் வந்து சமமாக நடத்தும் ஒரு மதத்திற்கான தேடலில் ஈடுபடும் போது தான் அவர் புத்த மதத்திற்கு போனார்னு சொல்கிறாங்க. இன்னும் சில விஷயங்களை வந்து இந்த NCERT புக்கில் கொடுத்துங்கிறாங்க. அம்பேத்கர் என்றவர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். Considered the father of the Indian constitution சொல்கிறார். அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசியலின் தந்தையாக கருதப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கன்சிடர்னா கருதப்படுறாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, and is also the best known leader of the Dalits. அதாவது தலித்துகளின் சிறந்த தலைவராக வந்து இவர் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எப்படி தலித்துகளின் சிறந்த தலைவராக இருந்தாங்கன்னா, காரணங்கள் வந்து கீழே சொல்கிறாங்க. அவர் என்னத்துக்காக தலித்துகளின் சிறந்த தலைவர்னு சொல்கிறாங்கன்னா, அந்த தலித் சமூகங்களின் உரிமைக்காக போராடினார் அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது ரைட் ஆஃப் the Dalit சமூகம் ஃபைட் பண்ணாராம். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து மகர்ன்ற சாதி அமைப்பிலேருந்து பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமூகம் எப்படியாப்பட்டதுன்னா, அதாவது அன்டச்சபிள்னா தீண்டத்தகாதவர் மாதிரி அந்த சமூகத்திலேருந்து வந்து பிறந்தாருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க அண்டு அவங்க வந்து ஏழைகள்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நிலங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த குழந்தைகள் வந்து பிறந்த குழந்தைகள் வந்து என்ன பண்ணும், அவங்க அப்பா அம்மாவுடைய வேலைகளை தான் அந்த childrens born to them also had to do the work their parents டிட்னு சொல்லிக்கிறாங்க. அப்படின்னா என்ன, அவங்க பேரண்ட்ஸ் செஞ்ச வேலைகளை தான் அவங்க செய்யணும்னு சொல்கிறாங்க. யார் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க? மகர் சமூகத்தை சேர்ந்தவங்க. மகர்ன்றது ஒரு மகாராஷ்டிராலேருந்து ஒரு சமூக அமைப்பு வந்து அதை தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைப்புன்னு சொல்ல வராங்க இதில் NCERT புக்கில். They lived in spaces outside. என்ன சொல்கிறாங்கன்னா, Outside in the main village. அதாவது ஒரு சமூகம், ஒரு சமுதாயங்குதுன்னா அந்த சமுதாயத்தினுடைய வெளிப்பக்கம், அதாவது மத்தியில் இருக்க மாட்டாங்கன்றாங்க, வெளிப்புறமாக அவங்கள வச்சுருப்பாங்க, அவங்க வாழ்ந்தாங்கன்றாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அவங்க வாழ்கிறதுக்கு அது மட்டும் காரணம்னு சொல்ல வரல, were not allowed into the village. அவங்க வில்லேஜ் இருக்கிறவங்க வந்து அவங்கள அலோவ் பண்ணாதனால தான் அவங்க வெளியே வாழ்ந்தாங்கன்னு சொல்ல வராங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, Ambedkar was a first person from his caste who completed his college education and went to the England to become a lawyer. இவர் என்ன சொன்னார்னா, வெளிநாட்டுக்கு போனதில்லாத அங்கே வந்து சட்ட வழக்கறிஞராக பணிபுரிந்த முதல் நபர்னு சொல்ல வராங்க. இவங்க இனத்திலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா முதல் கல்லூரிக்கு சென்றவர் இவர் தான்றாங்க, லாயரானவரும் இவர் தான்றாங்க. அதனால தான் இவர் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு மட்டும் இவர் வந்து தலித் சமூகத்தின் தலைவர்னு சொல்ல வரல. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் என்ன சொல்கிறாரு, I also argued Dalit to take on different kind of government jobs in order to move out the caste system சொல்ல வராங்க. என்ன சொல்ல வராங்க இவங்க வந்து, இவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லோரும் வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது நம்ம சாதி அமைப்பிலிருந்து வெளியேறி என்ன பண்ணுறாங்க, பல்வேறு வகையான அரசு பணிகளை வந்து போங்க அப்படின்றதே இவர் தான் அதிகமானு சொல்கிறாரு. அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, encouraged Dalits to send their childrens to school and college. சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய குழந்தைகள் வந்து என்ன பண்ணால் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து போகிறதுக்கு வந்து ஊக்கமளிக்கிறதை இவர் தான் சொல்கிறாரு. யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இவர் தான் சொல்கிறதுனால தான் இவர் சொல்கிறது மட்டும் கிடையாது, இதுக்காக போராடுறது, இதுக்காக போராடுறது இல்லாத நிறைய வந்து சொல்கிறாரு. ஏன்னா வெளிநாடுலாம் போய் படிச்சுட்டு வந்துடுறாருல, அதனால் வந்து அது இல்லாத அம்பேத்கரை பற்றி ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கு எங்கெங்கேயோ ஆளுங்களை வந்து எந்தெந்த நாட்டிலையோ வந்து தேடினாங்களாம். அப்புறம் வந்து உங்கள் நாட்டில் இவ்வளோ பெரிய ஒரு மேதாவி இருக்கும்போது நீங்கள் வந்து எதுக்காக அங்கங்கே அலைஞ்சு கிடக்குறேன்னு சொல்லி தான் நேரு போய் நேரடியாக போய் பார்த்து அம்பேத்கரை வந்து பார்த்ததா இது ஒரு தகவல். அதாவது புத்தகத்தில் சொல்ல வரல, புத்தகத்தில் சொன்னால் தான் நம்ம ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் எடுத்துக்கணும். ஆனால் இது ஒரு உண்மையான தகவல்னு சொல்ல வராங்க. இது வந்து இந்த புத்தகத்தில் சொல்ல, வேற ஒரு புத்தகத்தில் சொல்லியிருந்தாலும் நான் அதை பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் இது மட்டும் சொல்லல, பள்ளி குழந்தைகள் வந்து ஸ்கூல் காலேஜுக்கு போக சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, அரசு பணியில் ஈடுபடுறதுக்கு வந்து இவர் வலியுறுத்தின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, கோயில்களுக்கு நுழையத்துக்கு வந்து பல முயற்சிகளை வந்து இவர் தலைமை தாங்கினார் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாருங்க, கவர்மெண்ட் ஜாப் போன்னு சொல்கிறாங்க. He lead any அதாவது many many effect of the Dalit to gain entry into temple அப்படின்னு டெம்பிள்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அது இவங்க வந்து கோயில்களுக்கு வந்து நுழையிறதுக்கு வந்து பல முயற்சிகளுக்கு வந்து இவர் தலைமை தாங்கினார்னு சொல்கிறாங்க. அதாவது லீட்னா இவங்க தலைமை தாங்கினாங்க, மெனி எஃபர்ட்ஸ்னால் தலித் இவர் வந்து நிறைய இது பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் அந்த வார்த்தையை சொல்கிறாரு. ஏன் இவர் புத்த மதத்துக்கு மாறினாருன்னா, இவர் வந்து எல்லா அதாவது அனைத்து நபர்களையும் சமமாக நடத்துகிற ஒரு மதத்தை வந்து தேடின்னு கிடந்தார். என்ன சொல்கிறேன்னா, சர்ச் பண்ணாராம். Search for all religion that treated all members equal. இந்த விஷயத்தை தான் இந்த பாடத்தில் சொல்ல வராங்க. அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபைட்டு கேஸ்ட் சிஸ்டத்தை வந்து என்ன சொல்ல வர்றாரு, அது மட்டும் அவர் சொல்ல, இன்னொரு விஷயம், இன்னொரு இந்த விஷயம் வந்து முக்கியமான விஷயமா சொல்ல வருது. சாதி அமைப்பை எதிர்த்து போராடணும் அப்படின்னு இந்த இவர் தான் சொல்கிறாரு. அதாவது must fight the caste system and work towards the society based on the respected not just for a few but for all persons சொல்கிறார். சில மனிதர்களை மட்டும் வந்து சமமாக நடத்த பெருசாக பார்க்குறதையும் அனைத்து நபர்களையும் மரியாதையுடன் நடத்துகிறத வந்து என்ன சொல்கிறாரு, போராடணும் அப்படின்னு சொல்லுவார். இவங்களுக்காக மட்டும் நீங்கள் உங்களுக்காக மட்டும் போராடுங்கன்னு சொல்லுவார்ல அவர். என்ன சொல்லுவார், கேஸ்ட் சிஸ்டத்தை எதிர்த்தே போராடுங்க, அனைத்து பேருக்கும் போராடுங்கன்னு சொல்லிடுறாரு. All for all person but few, அதாவது பட் ஃபார் ஆல் பர்சன்ஸ் என்ன சொல்கிறாங்க, அனைத்து இனத்தை சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் போராடுங்க அப்படின்னு சொல்கிறத வந்து அம்பேத்கர் சொல்லுங்கிறார். அதனால தான் வந்து அம்பேத்கர் வந்து அனைத்து சமூகத்தால் வந்து என்ன பண்ணுறாங்க, பெரிய ஒரு மேதாவியை தலைவராக வந்து ஏற்றுக்கொள்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது என்ன காரணம்ன்றா, அவர் வந்து அனைத்து சமூகத்தையும் சமமாக பாருங்க அப்படின்ற ஒரு அனைத்து சமூகத்துக்கான உரிமையும் சமத்துவத்தையும் தான் இதில் சொல்கிறாரு. அதனால தான் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போது அதிகமான வந்து சமத்துவத்திற்கும் உரிமைக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பை எழுதியிருப்பாரு போலன்னு நாம் சொல்கிறோங்க, புக்கில் சொல்லல.